நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. பெனிஃபிட்ஸ் ஆஃப் ரீடிங் புக்ஸ், அதுதான் நம்ம கண்டினியூஸாக ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி பார்த்துக்கிட்டே வர்றோம். அதில் ஃபஸ்ட் எபிசோடு கொஞ்சம் ஜென்ரலாக பேசியிருந்தோம். ஒரு 3 வகையான புத்தகங்களை படித்தால் கண்டிப்பாக படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் முதல் பரிந்துரை செய்யப்பட்டது ஆன்மீக சார்ந்த புத்தகங்கள். இரண்டாவது வெற்றி அடைந்தவர்களின் புத்தகங்களை படிப்பது, கதைகளை படிப்பது. மூன்றாவது தோல்வி அடைந்தவர்கள் அப்படின்னு நான் தவறாக குறிப்பிட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக தோல்வி அடைந்தவர்கள் கிடையாது, வெற்றி அடைந்தவர்கள் அவர்கள் சந்தித்த தோல்விகள், அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் சரியான வார்த்தை. ஏன்னா யாருமே தோல்வி அப்படிங்கிறது நம் யாருமே அதை பார்த்தது கிடையாது. இந்த மண்ணில் பிறந்தாலே அது ஒரு வெற்றி, நம்முடைய முதல் வெற்றி. அப்படிங்கிறப்ப தோல்வி அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. அது ஏதாவது யாராவது மனசு புண்பட்டிருந்தால் மன்னிக்கவும், அது தவறு கிடையாது. வெற்றி அடைந்தவர்கள் கற்றுக்கொண்ட தவறுகள், அதை எவ்வாறு அவர் திருத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறது. அது ஏன் அந்த தவறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஒருவன் வெற்றி அடைந்ததை பார்த்து சந்தோஷப்படும் கூட்டத்தை விட ஒருவன் அடைந்த தோல்வியை பார்த்து சிரிப்பதற்கு தான் அதிகமான கூட்டம் இருக்கும். யாருமே எந்த வேலையும் செய்யக்கூடாது, புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளவும் கூடாது, சாதிக்கவும் கூடாது அப்படின்னு நிறைய பேர் விரும்புவாங்க. அதனால் அந்த ரகசியங்கள் பொதுவாகவே வெளியே சொல்ல மாட்டாங்க. யார் இந்த வெற்றியாளர்கள், அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவருடைய இலக்கு என்ன, அவங்க என்ன என்ன எதை அடைவதற்கு அவர்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் அவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அப்போ அவர்கள் எல்லோருமே கண்டிப்பாக ஒரு தோல்வியை தழுவி விட்டு தான் வெளியே வந்திருப்பாங்க. யாருமே எடுத்தோன்னே மொதல் இன்டர்வியூவில் உட்காந்தோன்னே ஜாப் கிடச்சிச்சான்னா இருக்காது. வெரி ரேர், 1% சொல்லிக்கலாம். அப்போ அனுபவங்களை கடந்து வரும் பொழுது கண்டிப்பாக அவர் தோல்வி என்ற எல்லா படிக்கட்டையும் தாண்டி தான் இந்த வெற்றி என்ற ஒரு பாதையை அடைந்திருக்க முடியும். அதற்கு அந்த KFCயுடைய ஓனருடைய ஸ்டோரி எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். 19 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 65 வயது வரைக்கும் அவர் அடைந்தது எல்லாமே தோல்விதான். தோல்வி. எந்த இடத்துக்கு போய் வேலை பார்த்தாலும் அவருக்கு நிரந்தரம் கிடையாது. சிறு வயதில் திருமணம், மனைவி அவரை விட்டு பிரிஞ்சு போயாச்சு, குழந்தைய தூக்கிட்டு போயாச்சு. எங்கே போய் வேலை செஞ்சாலும் அவருக்கு ஒரு வேலை நிரந்தரமே இல்லை. கடைசியில் சின்ன வயசில் அவங்க அம்மா சொல்லி கொடுத்த அந்த சிக்கன், அதுக்கு உண்டான ரெசிபி, அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி அவர் போட்ட சிக்கன் தான் இன்றைக்கி நாடு ஃபுல்லாக அவ்வளோ பிரான்ச்சஸ் KFC அப்படின்ட்டு. அப்போ அவர் அடையாத தோல்வியை நாம் அடைந்துட்டோமா என்ன?
நம்மளாம் இன்னுமே தோல்வியை பார்க்கல அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். எல்லாமே ஒரு சின்ன பாடம், அனுபவ பாடங்களை தாண்டி வந்து கொண்டே இருக்கிறோம். வெற்றியாளர்கள் தான் எல்லோருமே. அப்போ அந்த ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது மட்டுமே பார்க்காம ஒரு தோல்வியை அடைந்தாலும் அதை துவண்டு அதிலிருந்து மீண்டு 65 வயதில் ஒருவர் சக்ஸஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டாம், நம்ம ஊர்லேயே பார்த்துக்கலாம். இந்த காஃபி டே அப்படின்னு ஒரு காஃபி பிரான்ச்சஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு காஃபி ஷாப். அந்த கதையை நான் சொல்ல விரும்பலை. அது முடிஞ்சால் நீங்கள் அதை கொஞ்சம் அது அவங்களுடைய ஸ்டோரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நஷ்டத்தில் போய் கிட்டத்தட்ட முடிஞ்சது அப்படிங்கிறதுல இன்றைக்கி அவருடைய மனைவி அவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ராடக்டை வெளியே கொண்டு வந்து இன்றைக்கி மீண்டும் லாபகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி தான் அது, காஃபி டே. அப்போ சறுக்கல்கள் இருக்கும், தோல்விகள் இருக்கும் அப்படின்னு தெரிந்து தான் நாம் அடி எடுத்து வைக்க வேண்டும். ஏன்னா அந்த தான் அந்த மனப்பக்குவம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. தோல்வியாக வரட்டும் பரவாயில்ல, தோல்வியிலிருந்து நான் ஒன்றை புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கற்றுக்கொள்வதற்குண்டான முயற்சியை அவர்கள் எடுத்து முன்னெடுத்தால்தான் வெற்றி என்ற கனியை பறிக்க முடியும். சரி, எதற்காக இந்த தோல்வி அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது வெற்றி அடைந்தவர்கள் அவர்கள் எதிர்கொண்ட தோல்வி அது ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கொள்றதுக்கு சின்ன சின்ன சில ரீசன் தான். என்ன காரணம் அப்படின்னா, சகிப்புத்தன்மை. எல்லா சூழ்நிலையிலையும் நடந்த எல்லாவற்றையும் மனதில் வைத்துக்கொண்டு அவருடைய வருமானத்தையும் பார்த்து கொண்டு அந்த அவருடைய இலக்கை அடைவதற்குண்டான வேலையை செய்திருப்பார்கள். ஒரு பெரிய சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இவங்ககிட்ட எல்லா இடத்துலையுமே நின்றிருக்கும். அந்த நேர்மறையான ஒரு அனுபவம், அதான் பாசிட்டிவ் தாட்ஸ், எப்படினாலும் என்னுடைய இலக்கை நான் அடைவேன் அப்படிங்கிற அந்த அந்த நம்பிக்கை, அது ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் இவர்களை பார்க்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ளலாம். அவருடைய அனுபவங்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலைகள், அவர் வளர்ந்து வந்த சூழ்நிலை, அவரை சுற்றி இருக்கும் அந்த குடும்பத்தின் சூழ்நிலை, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு பின்தாங்கிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய நண்பர்கள் தான் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது, அவர்கள் கனவு அப்படிங்கிறதை நிறைவேற்றியதில் ரொம்ப ரொம்ப அதிகமான மக்கள் இவர்கள் தான் இருந்தார்கள். அதனால் எல்லாருமே அந்த மாதிரி சொல்ல முடியல, மெஜாரிட்டி மேக்சிமம் அந்த மாதிரி பின்தங்கிய இடத்திலிருந்து வந்த நண்பர்கள் தான் அதிகமாக வெற்றிகளை அள்ளி குவித்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அப்போ இவர்களை மாதிரி எல்லா விஷயங்களையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரியும் பொழுது வெற்றி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆம், இதுதான் நான் என்னுடைய இலக்கு, இதை அடைவதற்குத்தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக தெரியும். தெரிந்தாலும் தெரிந்தாலும் அவர்கள் சந்தித்த, அவர்கள் எதிர்கொண்ட, அவர்கள் அனுபவித்த அந்த தோல்விகளை கற்றுக்கொள்ளும் பொழுது இந்த தோல்வி வருமா, வருமுன் காப்போம். அதுதான் வந்துருச்சுன்னா என்ன பண்ண, அப்போ அதுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வேணுமா, இல்லை மேன் பவர் சப்போர்ட் வேணுமா, இல்லை வேறு ஏதாவது டெக்னிக்கல் சப்போர்ட் வேணுமா? நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிள். அப்போ இது 2 மாதம் 3 மாதம் கழித்து இதெல்லாம் தேவை அப்படின்னா அதை எதிர்கொண்டு அதற்கு உண்டான முயற்சியை எடுப்பதற்கு நாம் அதை இப்போவே தொடங்கலாம். அதுதான் அந்த வெற்றியாளர்கள் அவர்கள் அடைந்த அந்த தோல்வி சம்பந்தமான விஷயங்களை கற்றுக்கொண்டு தெரிந்து கொள்வதன் மூலம் நாம் வெற்றி அடைவதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் அங்கு கிடைக்கும். இதுதான் 3வது எபிசோடு, அதாவது 4வது வீடியோ. அந்த பாயிண்ட் வந்து தேர்டு. இதில் ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டது, சார் ஆன்மீகம் வந்து பேச வேண்டியது எவ்வளவோ இருக்குது, நீங்கள் ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டீங்க. அப்போ இந்த ஆன்மீகத்தை தெரிந்து கொள்வதால், இந்த ஆன்மீக சார்ந்த சம்பந்தமான அந்த சித்தர்களோ முனிவர்களோ ஞானிகளோ தெரிந்து கொள்வதால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே அனுப்பியிருந்தார் ஒரு நண்பர். அதை 5th எபிசோடில் அடுத்த வாரம் அதையும் பேசுவோம். ஏன்னா நல்ல விஷயம், எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்தது அதை கேட்கும் பொழுது. ஆமாம், அதையும் கண்டிப்பாக அடுத்த வாரம் நாம் பேசலாம். காணொலி கொஞ்சம் நீளமாக இருந்தாலும் சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறேன் என்ற நம்பிக்கை எனக்கு. இது 4 பேருக்கு உபயோகம் என்ற சந்தோஷமும் எனக்கு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.